Satish Deepa இருவரும் அன்பான தம்பதியர்கள். இருவருக்கும் ஆண் குழந்தையும் ஒரு பெண் குழந்தையும் இருந்தது. சதீஷ் கோபம் என்ன விலை என்று கேட்பவன். ஆனால் தீபா கொஞ்சம் கோபக்காரி, நிறைய பாசக்காரி. ஆனால் தீபாவிற்கு ஒட்டு கேட்கும் புத்தி அதிகமாக இருக்கும். பக்கத்து வீடு, எதிர்த்த வீடு, அந்த தெருவில் எந்த வீட்டில் என்ன நடக்கிறது என்பதை பற்றி முழு விவரமும் அவளிடம் இருக்கும். சதீஷ் வேலை முடிந்து வீட்டுக்கு வந்ததும் அவனிடம் எல்லாவற்றையும் சொல்வதே தீபாவின் முழு பொழுதுபோக்காக இருந்தது. ஒரு நாள் தீபா குடியிருக்கும் வீட்டிற்கு எதிரே உள்ள வீட்டில் குடியிருப்பவர்கள் வீட்டை காலி செய்து வேற இடத்திற்கு சென்றதும் அந்த வீட்டிற்கு கொஞ்சம் வசதியான குடும்பம் குடி வந்தது. அவர்கள் வீட்டின் உபயோகப் பொருட்கள் வண்டியில் வந்து இறங்கியதும் தீபா அதை பார்த்துவிட்டு வாய் பிளந்து ஆச்சரியப்பட்டாள். பெரிய LED TV, home theatre, washing machine, mixie, பெரிய ஃப்ரிட்ஜ், லேட்டஸ்ட் குக்கர் என இன்னும் நிறைய இருந்தன. அந்த வீட்டிற்கு குடிவந்த பெண்ணும் கழுத்து நிறைய நகைகளை போட்டிருந்தாள். இதையெல்லாம் பார்த்து தீபா பொறாமைப்பட்டாள். பிறகு இதேபோல் நாமும் வாங்க வேண்டும் என்று ஆசைப்பட்டாள். அதனால் கணவன் சதீஷிடம் அவள் பார்த்த அத்தனையும் சொன்னாள். அதற்கு அவன், நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சு வாழ பழகிக்கோமா, ஏன் தேவையில்லாம அடுத்த வீட்டை பார்த்து நிம்மதியை கெடுத்துக்கிற என்று அவன் சொன்னதும் அன்றிலிருந்து சதீஷ் தீபாவிற்கு இடையே காரசாரமான விவாதம் தொடங்கியது. சதீஷ் தீபாவின் நச்சரிப்பு தாங்காமல் அவளிடம் பேசுவதை கொஞ்சம் குறைத்து கொண்டான். ஆனால் தீபா அவனை விடுவதாய் இல்லை. நேத்து அவளோட புருஷன் அவளுக்கு புது சேலை வாங்கிட்டு வந்தான், என் தலையெழுத்து தீபாவளிக்கும் பொங்கலுக்கும் தான் சேலை கிடைக்கும் என்று முணங்க சதீஷ் கோபமாக திட்டிவிட தீபா அமைதியானாள். ஒரு மாதம் கழித்து எதிர்த்த வீட்டுக்காரியின் புருஷன் அவளுக்கு ஒரு ஸ்கூட்டியை வாங்கி வந்தான். அதை பார்த்து பொறாமைப்பட்ட தீபா, அங்க பாரு அவன் பொண்டாட்டியை எப்படி பார்த்துக்கிறான்னு, எனக்கு எதுக்கும் வாய்ப்பில்லை என தன் புருஷன் காதுபட பேசியதும் அவன் அவளை முறைத்தான். அவள் அழ ஆரம்பித்தாள். அதை பார்த்த சதீஷுக்கு சங்கடமாக இருந்ததால் தீபாவின் அருகில் சென்று, என்ன ஆச்சு தீபா உனக்கு, நல்லா தானே இருந்த, இப்ப ஏன் கொஞ்ச நாளா எதிர்த்த வீட்டை பார்த்துக்கிட்டு மனசை அலைய விடுற? நான் எப்பவும் போலதான் இருக்கேன், நீ தான் மாறிட்ட. எதிர்த்த வீட்டுக்காரன் பொண்டாட்டி சகப்பா அழகா இருக்கா, அதை பார்த்துட்டு நான் உன்னைய டார்ச்சர் பண்ணா உன்னால் நிம்மதியாக இருக்க முடியுமா? அந்த மாதிரி தான் நீ என்னை டார்ச்சர் பண்ற, என் நிம்மதியே போச்சு என்று வருத்தப்பட்டான். தீபா அவன் சொல்வதை யோசித்து பார்த்த பிறகு சதீஷிடம் தீபா எதுவும் கேட்பதில்லை. ஒரு நாள் சதீஷ் தீபாவிடம், என்ன தீபா, அந்த எதிர்த்த வீட்டுக்காரனை ஒரு மாசமா பார்க்கவே முடியல, அவன் பொண்டாட்டி வேற உம்முன்னு திரியிறா, என்ன விஷயம் என்று கேட்டதற்கு, அந்த வீட்டில் என்ன நடந்தா எனக்கென்ன, என்னை எதிர்த்த வீட்டை பார்க்க வேணாம்னு சொல்லிட்டு இப்போ எதுக்கு நீங்க பார்க்குறீங்க என்று கோவப்பட்டாள். தீபா கோவப்படுவதை பார்த்து இவ ஏன் தேவையில்லாம கோவப்படுறா என சதீஷ் யோசித்தான். உடனே அவனுடைய பக்கத்து வீட்டில் எதிர்த்த வீட்டை பற்றி விசாரித்த போது ஒரு விஷயத்தை சொன்னார்கள். அதை சதீஷ் கேட்டதும் சிரித்துக்கொண்டே தன் வீட்டிற்கு சென்று, தீபாவை அழைத்து ஒரு பேக்கில் அவனுடைய துணிகளை எடுத்து வைக்கச் சொன்னான். அவள் எதுக்கு என்று கேட்க அவன் அப்புறம் சொல்றேன் என்று சமாளித்தான். Bank passbook, ATM card, Aadhaar card எல்லாவற்றையும் எடுத்து வைத்தான். அதை பார்த்து சந்தேகப்பட்ட தீபா, எதுக்கு இதெல்லாம் எடுத்து வைக்கிறீங்க என்று கேட்டதும், நீதானே எப்பவும் எதிர்த்த வீட்டுக்காரன் அவன் பொண்டாட்டிக்கு நகை வாங்கி கொடுக்குறேன், ஸ்கூட்டி வாங்கி கொடுக்குறேன், அவளை அப்படி பார்த்துக்கிறேன் இப்படி பார்த்துக்கிறேன்னு சொன்ன என்று சதீஷ் தீபாவிடம் சொன்னதும் அவள் ஆமா சொன்னேன், அதுக்கு இதுக்கு இப்ப என்ன சம்பந்தம் என தீபா குழப்பமாக கேட்க, அந்த எதிர்த்த வீட்டுக்காரன் அவன் பொண்டாட்டியை விட்டுட்டு வேற ஒருத்தி கூட ஓடி போயிட்டானா, அதான் அதே மாதிரி நானும் ஓடணும்னு நீ எதிர்பார்ப்பல்ல, அதுக்குத்தான் எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறேன் என்று அவன் சொன்னதும், ஏங்க இதுதான் பழி வாங்குற நேரமா என அழுவது போல் ஆகிவிட்டாள் தீபா. அதை பார்த்து சிரித்த சதீஷ், இனிமே அடுத்த வீட்டில் நடக்கிறத பத்தி பேசுவ மவளே என்று அவள் கன்னத்தை கிள்ளினான். அதன் பிறகுதான் அவள் மனம் நிம்மதியடைந்தது. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.